இன்றைக்கி நான் உங்களுக்கு சத்துக்கள் நிறைந்த ஒரு அருமையான ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். அதாங்க மரவள்ளி கிழங்குல ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ மரவள்ளி கிழங்கு வாங்கி அதை வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி தோலை உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் சிறிய துண்டுகளாக தேவைன்னா அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணதை வந்து ஒரு குக்கரில் மொத்தமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு அதில் வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து குக்கரில் வந்து ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து காரத்துக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். நம்ம செய்யக்கூடிய இந்த ரெசிபிக்கு வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு ஏற்படுத்திடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் வந்து கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த சட்னி விழுதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு பச்சை வாசனை போன உடனே தனியாக எடுத்து வச்சுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வச்ச மரவள்ளி கிழங்கு தம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்படி தான் பக்குவம் வரணும். இது அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ஏற்படுத்திடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது சூடானதும் அதில் வந்து கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்ச உடனே இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நமக்கு தேவையான பக்குவம் வந்துருச்சு. இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த மரவள்ளி கிழங்கை இதை வந்து மொத்தமாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு கூட நம்ம அரைச்ச சட்னியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கி இந்த பக்குவத்தில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணுன்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.